ஒரு காலத்தில் கல்வி அனைவருக்கும் பொதுவாக இருந்தது. அதுவும் தமிழ் சமுதாயத்தில் கல்வி அனைவருக்கும் பொதுவாக இருந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படின்னு சொன்ன இலக்கியம் நம்முடைய இலக்கியம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்வியினுடைய தேவையை, கல்வியினுடைய அவசியத்தை திருவள்ளுவர் வலியுறுத்தினார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. மாடுன்னா அப்ப செல்வம், செல்வம் என்று சொன்னால் அது கல்வி மட்டும்தான் என்று சொன்னவர் வள்ளுவர். கற்றவர்கள் யார்? அவர்களுக்கு மட்டும்தான் கண்ணிலே கண் என்று பெயர். கல்லாதவர்களுக்கு இருக்கிறதே கண், அதுக்கு பெயர் புண் என்று சொன்னார் வள்ளுவர். இப்படி ஔவையாராக இருந்தாலும் திருவள்ளுவராக இருந்தாலும் சங்கத்தமிழ் இலக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வியைத்தான் சொன்னது. இன்றைக்கு நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எது அழகு என்று பெண்ணுக்கு கேட்டால் நீண்ட கூந்தல், செழுமையான உடல் வாகு, அழகான முகத்தோற்றம், நல்ல மார்பகங்கள், இவையெல்லாம் பெண்ணுக்கு அழகு என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு இருக்கிற சமூகம். ஆணுக்கு எது அழகு என்று சொன்னால் பெரிய தோள்கள், வீறு கொண்ட நடை, எடுப்பான தோற்றம், திரண்ட தோள்கள், இவையெல்லாம் ஆணுக்கு அழகு என்று சொல்லுகிறோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எது அழகு என்று கேட்டால் பெண்ணுக்கு குஞ்சை அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லவம் யாம் என்று உணர்த்தும் கல்வி அழகே அழகு. நீங்க மஞ்சள் போட்டுக்கிறதுனாலயோ கூந்தலை பெருசா வச்சுக்கிறதுனாலயோ இதெல்லாம் அழகல்ல பெண்களுக்கு. கல்வி கற்றிருந்தால் அந்த பெண் அழகானவள். சொன்னது எப்போ? 2000 வருஷத்துக்கு முன்னாடி. சரி, ஆணுக்கு எது அழகு? இடைவனப்பும் ஈடின் வனப்பும் நடைவனப்பும் நாணின் வனப்பும் வனப்பல்ல, என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. எண்ணும் எழுத்தும் தெரிந்திருந்தால்தான் அன்றைக்கு ஆணுக்கு அழகு. பெரிய தோள்களோ பெரிய வீறு கொண்ட நடையோ அழகல்ல என்று சொன்ன ஒரு செம்மாந்த தமிழ் சமுதாயம் இருந்தது. அந்த சமுதாயம் 2000 ஆண்டுகளாக காணாமல் போனதற்கு என்ன காரணம்? எந்த தத்துவம் காரணம்? யார் காரணம்? அதைத்தான் எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய நவாஸ் அவர்கள் இங்கே சொன்னார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லோருக்கும் கல்வியாக இருந்ததை நீ படிக்காதே என்று சொல்லுவதற்கு ஒரு தத்துவம் வந்தது. அந்த தத்துவம் இன்றைக்கு இருக்கிற RSS தத்துவம். அந்த தத்துவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காகத்தான் இங்கே ஒரு அரசியல் தேவைப்பட்டது. அந்த அரசியல் பெரியார் முன்னெடுத்த அரசியல், அவருக்கு முன்னாலேயே திராவிட தத்துவத்தினுடைய பிதாமகர்கள் முன்னெடுத்த அரசியல். 1901 அன்றைக்கு இருந்த சென்னை மாகாணம் தமிழ்நாடு உள்ளடக்கிய பகுதியில் கல்வி கற்றவர் எஜுகேட்டட் லிட்ரஸி ரேட் 1%. அந்த 1%ல எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, எந்த சாதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்த சமூகம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் நம்மை நம்முடைய முன்னோர்கள் கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு அணியிலே கொண்டு வந்து நம்மை அரசியல் படுத்தினார்கள். அம்பேத்கர் மிக அழகாக சொல்லுவார், there are differences between learned people and intellectual people.
எல்லா படிச்சவங்களும் படிச்சவங்க கிடையாது. இப்ப எங்களெல்லாம் சாட்சா நான் நாடாளுமன்றத்துக்கு போற முன்னாடி வழக்கறிஞராக இருந்திருக்கிறேன். லேர்னட் அட்வொகேட்ஸ் வாங்க, my learned friend வாங்க, ஆர்கியூ பண்ணும்போது கோர்ட்ல MA BA MA பிஎல்னு போட்டிருந்தாவே learned, அவர்கள் கற்றிருக்கிறார்கள், பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் சிந்தனையாளர்களோ அந்த அறிவை பயன்படுத்துவர்களோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அஸ்ட்ரானமி படிச்சிருப்பாங்க, எப்படி வருகிறது கிரகணம் என்று படித்திருப்பார்கள். சூரியன் எப்ப சந்திரன் மறைக்குது, அப்படி மறைத்தால் என்ன நிகழும் என்பதையெல்லாம் அஸ்ட்ரானமியில படிச்சுட்டு வீட்டுக்கு போய் சந்திர கிரகணம், பாம்பு வந்து நிலாவை முழுங்குது, அதுக்காக தோஷம் இருக்கேன் அப்படின்னு சொல்றது நம்பிக்கை. அப்ப அறிவியலுக்கும் நம்பிக்கைக்குமான இடையில் போட்டி வந்த போது உங்களை அறிவியல் பக்கம் திருப்பி அரசியல் படித்த இயக்கம் தான் பெரியாருடைய இயக்கம். அந்த இயக்கத்திற்கு பின்னால் அந்த தத்துவம் தான் அவர் சொன்ன திராவிட தத்துவம். அப்ப இந்தியாவில் இரண்டு தத்துவங்கள் இருக்கிறது. அது மரபின ரீதியாகவே உள்வாங்கப்பட்டிருக்கிறது. விந்திய மலைக்கு அப்பாலே இருந்தவர்கள் பேசிய மொழி சமஸ்கிருதம். விந்திய மலைக்கு இந்த பகுதியில் இருக்க பேசிய மொழி திராவிட மொழிகள். திராவிட மொழிகள் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடணும். தமிழ் தான் இருந்துச்சு. தமிழ்ல இருந்து கிளைத்து கிளைத்து மலையாளம் தெலுங்கு எல்லாம் வந்தது. இவையெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய மொழிகள். விந்திய மலைக்கு அப்பாலே இருந்தவர்கள் சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய இனம். அந்த இனத்திற்கென்று இலக்கியம்லாம் இருந்துச்சு. அப்ப இந்த இரண்டுக்குமான இலக்கியங்கள், இரண்டுக்குமான பண்பாட்டு கூறுகள் இருந்தன என்பது உண்மை. தமிழைப் போலவே சமஸ்கிருதமும் ஒரு மூத்த மொழி என்பது உண்மை. இன்னும் சொல்ல போனால் உலகளாவிய அளவில் அது ஒரு செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது இன்னமும் என்பது உண்மை. ஆனால் அது இன்றைக்கு செத்த மொழியாக இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழியாக இருக்கிறோம். அது சொன்ன தத்துவம் வேறு, பிறப்பின் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்ன தத்துவம். நம்முடைய தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவம். ஆக 2000 ஆண்டு காலமாக ஒரு கலாச்சார பண்பாட்டு மோதல் இருந்ததை அரசியல் படுத்தியது பெரியார், அரசியல் படித்தது அண்ணா, அவர்களுக்கு பின்னாலே திராவிட இயக்கங்கள் எல்லாம் வந்தது. இப்ப நம் முன்னால் இருக்கிற பிரச்சனை, நீங்கள் கல்வி கற்றிருக்கிறீர்கள், எல்லாம் BA MBA எல்லாம் போட்டுக்கிட்டோம். ஆனால் கல்வி கற்ற எல்லோரும் லேர்னட். ஆனால் இன்டலெக்சுவலா வந்தோமா? இன்டலெக்சுவலா வந்திருந்தோம்னா இந்த சமூகத்தை பத்தி சிந்திச்சிருக்கணும். யார் இன்டலெக்சுவல்? அம்பேத்கர் அழகா சொல்றாரு, he must be motivated by social dynamics. இந்த சமூகத்தை பற்றி அக்கறை இருக்கணும். ஒரு ஆக்சிடென்ட் கீழே கிடக்குது, அன்னைக்கு போறேன் நான் என்னுடைய தொகுதியில் அவினாசியில 2 பேர் அடிச்சு கீழே கிடக்குறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாரானே தெரியல, ஒருத்தர் இறக்க போற சூழ்நிலை இருக்காரு. அவங்கள தாண்டி ஒரு 100 கார் போயிட்டே இருக்கு. 100 கார் போயிட்டே இருக்கு. டிவியில கூட பார்த்துட்டு எடுத்து போட்டாங்க. அதை நின்று என் வண்டியில தூக்கி போட்டேன். அதுல ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் பழச்சிக்கிட்டார். அப்ப சக மனிதனை நேசிக்காத கல்வி எதற்காக? சக மனிதனுடைய துன்பத்தை உள்வாங்காத கல்வி எதற்காக? அது ஆடு மாடா நம்ம இருந்துட்டு போலாமே.
சம்பாதிக்கிறதுக்காக தான் கல்வி மட்டும் இல்ல, இந்த சமூகத்தில் வாழ்வதற்கும் நாகரிகமாக இருப்பதற்கும் மற்றவர்களை மதிப்பதற்கும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு அங்கலமாவது பிறருக்கு புரோஜனமா இருக்கிறமா, அவருடைய வாழ்க்கை உணர்ந்திருக்கிறதா என்பதை உணர்த்துவதற்கு தான் கல்வி. அதை சொல்லிக் கொடுத்த இயக்கம் பெரியாருடைய இயக்கம். அதை சொல்லிக் கொடுத்தவர் இங்க சொன்ன சொன்னாரு அவர் மாதிரி அம்பேத்கர். அப்ப இந்த சமூக பிரஞ்சை வேணும். நாம் பெற்ற கல்வி நமக்கும் வேண்டும் என்று சொன்னாலும் அது இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு காரணத்திற்காக பயன்படணும். எதுக்காக பயன்படணும்? இப்போ நான் சொன்னேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால எந்த வித்தியாசமும் கிடையாது, கல்வி மட்டும்தான் இருந்துச்சுன்னு. இடையில கல்வியை மறுத்தாங்க. என்ன மறுத்தாங்கன்னா, நாங்கள் இந்த வேலையை செய்வோம், நீங்க அந்த வேலையை செய்யணும், நீங்க அந்த வேலையை செய்யணும். நீங்க எல்லாம் நல்லா கவனிக்கணும். சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க, எந்த ஊர்ல ஏற்றத்தாழ்வு இல்லாமாங்க. நிச்சயமாக ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஆனால் எந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு? நாம் எல்லோரும் சமூகமா வாழ்கிறோம். நீங்க சுடிதார் போட்டிருக்கீங்க, தம்பிங்க பேண்ட் போட்டிருக்கு, நான் வேட்டி கட்டியிருக்கேன். இந்த வேஷ்டியை, இந்த வெள்ளை சட்டையை இவ்வளவு நேர்த்தியாக நான் உடுத்தி கொண்டிருக்கிறேன், மிடுக்காக இருக்கிறேன் என்றால், இதை நான் தான் நெஞ்சனா, இதை நான் தான் துவைச்சனா, இதை நான் தான் செலவு போட்டேனா, இந்த சட்டையை நான் தான் தச்சனா? நானே உடுத்தி, நானே பருத்தி போட்டு, நானே நெய்து, நானே சட்டை போட்டு, என்னுடைய வேட்டியை நானே தயாரிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் எல்லோரும் அமனமாகத்தான் இருப்போம். அப்ப இந்த சமூகத்தில் நம்முடைய தேவைகளை நிரப்புவதற்கு வெவ்வேறு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணிகளை பிரிச்சுட்டு தான் வேணும். நான் வழக்கறிஞராக இருக்கிறேன், அரசியல்வாதியாக இருக்கிறேன், நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக பேசுகிறேன் என்றால் எனக்காக அந்த வேஷ்டி யாரோ தயார் பண்றாங்க. காசு கொடுக்குற அது வேற விஷயம். ஆனா காசு கொடுத்தா கூட இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இதைத்தான் மேலை நாடுகளில் டிவிஷன் ஆஃப் லேபர், வேலைகளை பிரித்து தான் ஆகணும், தொழிலை பிரிச்சு தான் ஆகணும், பிரிக்காம இருக்க முடியாது. இன்றைக்கு நீங்க மேல நாட்டுக்கு போனீங்கன்னா ஷூ மேக்கர் போட்டிருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க, கண்ணாடி அறைக்குள்ள உட்காந்துருப்பாங்க, ஷூ மேக்கர் இருப்பான். நீங்க போனீங்கன்னா பூட்ஸ் பாலிஸ் போடுவான். ஆனா அவன் ஜாதியால அருந்ததியரோ சக்கிலியரோ இல்ல. டிவிஷன் ஆஃப் லேபர் வேணும். ஒருத்தர் வந்து கார்பெண்டரா இருப்பாரு, ஒருத்தர் வந்து தச்சரா இருப்பார், இன்னொருத்தர் வந்து கோல்டு ஸ்மித்தா இருப்பாரு. ஆனால் அவர் அந்த சாதியில பிறக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் செய்யலாம். அப்ப உலகத்துல எப்படி பிரித்தார்கள் என்றால் தொழிலை பிரித்துக் கொள்ளலாம். I may be a carpenter, நான் வந்து ஒரு தச்சு வேலை செய்யலாம், அதுக்காக எனக்கு ஆசாரி நான் ஜாதி முத்திரை போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து இன்னைக்கு வந்து லண்டன்ல பாத்தீங்கன்னா, வெளிநாடுல பாத்தீங்கன்னா சுத்தம் பண்றாங்க. நான் என்னுடைய புத்தகத்திலே கூட எழுதியிருக்கேன், பேசியிருக்கிறேன் ஏற்கனவே. உங்களுக்கு மீண்டும் நான் ஞாபகப்படுத்துறேன். நான் வந்து மத்திய அமைச்சரா ஒன்றிய அமைச்சரா ஒரு ஃபாரின் போயிருந்தப்ப நான் மாலை 3 மணி 4 மணிக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு வந்து பெல் அடிச்சாங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ண பெல் அடிச்சாக்க, நேர்த்தியான பெண்கள், ரொம்ப சின்ன வயசு பிள்ளைங்க, 22 வயசு 23 வயசு பசங்க, ஒரு 10 பேர் வந்து தட்டினாங்க. சாரி சார் என்ன வேணும்னு கேட்டான். இல்லை உங்க ரூமை க்ளீன் பண்ணிக்கலாமாங்க. நம்ம தான் இந்தியாவில இருந்து அப்ப நான் 33 வயசு 34 வயசு தான் முத முதல்ல போனேன். நமக்கு புத்தி எப்படி வேலை செய்யும்? ஐயோ எல்லாம் சுத்தம் பண்றதுக்கு வந்திருக்காங்களே, ஏன் இந்த பிள்ளைங்களாம் ஏழை பிள்ளைங்களாட்டு இருக்கு, இல்லைன்னா இந்த ஊர்ல ஏதோ கீழே கிடக்கிற பிள்ளைங்களாட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு கேட்டோம். கேட்டப்போ ஏன் நீங்களாம் படிக்க போகலன்னு கேட்டப்ப என் மேல எச்சில் துப்புற மாதிரி அந்த பொண்ணு கேட்டுச்சு, are you Indian கேட்டுச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஷேம் ஆயிடுச்சு அப்போ. ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்குலாம் அதிகமாக நான் போனதில்லை, அப்பதான் ஒரு தடவை ரெண்டு தடவை போயிருக்கேன். ஏன்னு கேட்டா உங்க ஊர்ல தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சா சாரி, நாங்க மெடிக்கல் காலேஜ் பிஜி படிச்சுட்டு இருக்கோம். இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல 1100 ரூம் இருக்கு, அது குத்தகை எடுத்திருக்கோம். காலையிலையும் சாயங்காலையும் ஒரு கிளீன் பண்ணா எங்களுக்கு பாக்கெட் மணி கிடைக்கும். எங்க அப்பா அம்மா கொடுக்கறத விட இந்த பாக்கெட் மணி எங்களுக்கு பெருமை சேர்க்கிறது, நாங்கள் உழைக்கிறோம் என்று அவர் சொன்னார்கள். அப்போ அங்க சுத்தம் பண்ணா ஒண்ணும் கிடையாது, ஆனா இங்க சுத்தம் பண்ண தோட்டி தோட்டி பிள்ளை தோட்டியா தான் பிறக்கும். அப்புறம் தோட்டி வேலையை ஒரு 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 என்ஜினே செஞ்சுட்டா கூட, ஒரு மிஷினே செஞ்சுட்டா கூட, இப்பதான் நான் செய்யலையே, அதெல்லாம் நானே செய்யலையே அப்படின்னு சொன்னா கூட அப்பவும் தோட்டி தான். நல்லா கவனிங்கள், நீங்க எந்த சாதியில் பிறந்திருந்தாலும் உங்கள் முன்னோர் செய்த வேலையை நீங்க செய்யாமல் இப்போது டெப்டி கலெக்டராவோ கலெக்டராவோ இருந்தாலும் கூட உங்களுக்கு சாதி சர்டிபிகேட் அந்த ஜாதி தான். ஒரு மண்பானம் தயாரிக்கிறதுக்கு குயவர் என்று சொன்னால் எங்க அப்பா குயவர், அவர் உள்ளபடியே குயவரா இருந்தாரு. பையன் எம்ஏ படிச்சுட்டான், டெப்டி கலெக்டர் ஆயிட்டான், அவனுக்கும் குயவர் தான். அவன் புள்ள திரும்ப வந்து ஃபாரின் போய் பெரிய மல்டி மில்லியன் ஆனா கூட இங்க வந்து நின்னானா அவன் குயவர் குலம் தான். இந்த 2000 ஆண்டு காலமாக இருந்ததை கல்வி மறுக்கப்பட்டு சாதி அடிப்படையில் டிவிஷன் ஆஃப் லேபர் என்பதை டிவிஷன் ஆஃப் லேபரர், தொழிலை பிரிப்பது நியாயம், பிரித்து தான் இந்த சமூகம் அமைதியாக இருக்க முடியும். எல்லா வேலையும் செய்ய முடியாது. உங்களுக்கு முடி வெட்டினா நானே வெட்டிக்க முடியுமா? என்னுடைய சிகையை நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தொழிலாளி தேவை. ஆனால் அவன் பிறப்பின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடாது. இப்ப வெளிநாடுகளில் சிகையால் சலூன் இருக்கு, அவங்க அப்பா சலூன் வச்சுன்னு அவசியம் இல்லை. அது லாபகரமா நடத்தக்கூடிய சலூனா ஒரு வியாபாரமா பயன்படுத்துகிறார். அதற்கான தொழில்நுட்ப கலைஞர்களை பெற்றுக் கொள்கிறார், அதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு வர்றாங்க. அங்க ஜாதி கிடையாது. அப்ப டிவிஷன் ஆஃப் லேபர் உலகம் முழுக்க இருக்கின்ற உண்மை. ஆனால் இங்கே என்ன செய்தார்கள் என்றால் மதத்தின் பெயரால், குறிப்பாக இந்து மதத்தின் பெயரால் division of labourer by birth, தொழிலை பிரிப்பதற்கு பதிலாக தொழிலாளர்களை பிரித்தார்கள். இந்த தொழிலை செய்வதற்கென்றே நீ பிறந்திருக்கிறாய் என்று சொன்னார்கள். அதை மதம் அங்கீகரிக்கிறது சொன்னார்கள். அதை கடவுள் இப்படித்தான் உன்னை படைத்திருக்கிறது சொன்னார்கள். அதை மறுத்தவர் தான் தந்தை பெரியார், அதை மறுத்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அப்பதான் ஒரு மோதல் வருகிறது. இங்க சொன்ன மாதிரி ஒரு சித்தாந்த மோதல். பிறக்கிற போதே எல்லாம் சமம்தான், ஒண்ணு வேணாம். எங்க நான் உங்கள்கிட்ட பர்சனலா பகிர்ந்து விரும்புறேன். என்னுடைய தாத்தா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் 1931 நான் பார்க்கல, வெறும் எங்களுடைய கிராமத்துல இருந்து இங்க பஞ்சத்திற்காகவும் தீண்டாமைக்காகவும் இலங்கைக்கு ஓடி இருக்கார். அவர் 31ல போய் அங்க எங்க அப்பாவை படிக்க வச்சு அங்க ஒரு நல்ல வேலைலாம் பார்த்து எங்க அப்பா ஆங்கிலம் கற்றுக்கொண்டு இங்க வந்தார். இங்க வந்து விவசாயம் பார்த்தார், தொழில் பண்ணார். அவருக்கு நான் 8வது பையன், எங்க அப்பாவுக்கு நான் 8வது பையன். நான் வழக்கறிஞராக பணிபுரிந்து நாடாளுமன்றத்திற்கு 31 வயசுல போய் 33 வயசுல மத்திய இணையமைச்சராகி 2-3 முறை நாடாளுமன்றத்தில் கேபினெட் அமைச்சராக இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் என் தாத்தாவுக்கு இந்த படிப்பு ஏன் வரல? உனக்கு படிப்பு வராதுன்னு சொன்னான். இந்த சாதிக்கு வராதுன்னே சொன்னான். இந்த சாதிக்கு ஆங்கிலம் வராதுன்னு சொன்னான். நான் தனியார் கல்விக்கு போனதே கிடையாது. நான் முழுக்க முழுக்க அரசாங்க கல்லூரி, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டுமே படித்து அரசாங்க சட்டக்கல்லூரி படித்தேன். நான் பேசிய ஆங்கிலத்தில் நாடாளுமன்றத்தில் வியந்து பார்த்தவங்க இருக்கிறாரே தவிர வித்தியாசப்படுத்தி இவனுக்கு ஒண்ணு தெரியாது எவனாலும் சொல்ல முடியாது.
அப்ப முடியும் எல்லாராலும். ஆனால் இந்த மதமும் இந்த சாதியும் உங்களுக்கு மறுத்திருக்கிறது, நீ படிக்காதன்னு. அப்ப ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல. அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நம்ம வந்து அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் கொண்டு வந்து கொடுத்தார். ஆக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் சமூகத்தை பற்றிய அக்கறை மாணவர்களுக்கு இருந்ததால் இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்று கலைஞர் எழுதினார். சுயமரியாதை மாநாடு 1925ல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுயமரியாதை மாநாடு பெரியார் நடத்துகிற போது அதுல ஒரு செஷன்ஸுக்கு பேரு பெண்கள் உரிமை மாநாடு, இன்னொரு செஷன்ஸுக்கு பேரு வாலிபர் மாநாடு, இல்லைன்னா இளைஞர் மாநாடு. ஐயா பெரியார் தொடர்ந்து எல்லா மாநாடுகளிலும் ஒரு அரை நாளை வாலிபர்களுக்கு மாநாடு, இளைஞர்களுக்கு மாநாடு, மகளிருக்கு மாநாடு என்று ஒதுக்கி அப்போதே பெண்களுக்கான உரிமை, அப்போதே இளைஞர்களுக்கு இந்த அரசியலுக்கு வர வேண்டும், பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த கருத்தியலை விதைத்தவர்கள் தான் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும். கலைஞர் அவர்கள் அருள்கூர்ந்து எழுதியிருக்கிறார், அருள்கூர்ந்து படியுங்கள், கலைஞர் எழுதியிருக்கிறார், இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள். அதுல எந்தெந்த தேசத்தில் என்னென்ன நடந்தது, எப்படியெல்லாம் இளைஞர்கள் இந்த சமூகத்தை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இப்ப அவர் சேகுவாரை பத்தி எழுதுவார். அண்ணாவை பார்த்தீங்கன்னா இன்னும் பல நாட்டினுடைய அறிவாளிகள்லாம் கொண்டு எழுதுவார். ஒண்ணு இல்ல, ஒரு காலத்தில் 1931 வரை உங்களுக்கு சொல்றேன், நம்முடைய தமிழ் மாகாணத்தில், சென்னை மாகாணத்தில் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் MBBS படிக்க முடியும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்க? எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒண்ணுதான். 1931 வரை சமஸ்கிருதம் தெரிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடம். இது என்ன நியாயம்? இதை கேட்டது யாரு? அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள். இதை அண்ணா எழுதுகிறார் இளைஞர்களுக்கு. இந்த கதையா சொல்லிட்டு வருவார். தம்பி, லோமனசோ ஒன்று இளைஞன் இருந்தான். அவன் பின்னாளில் இலக்கியத்திற்கான பெரிய நோபல் பரிசை கூட பெற்றான். ஆனால் அவன் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு போகிற போது அந்த நாட்டில், ரஷ்ய நாட்டில் லத்தீன் தெரிந்திருந்தால்தான் MBBS படிக்க முடியும் என்று லத்தீன் ஆதிக்கவாதிகள் ஒரு சட்டத்தை எழுதியிருந்தார்கள். இவனுக்கு லத்தீன் தெரியாது, ஆனால் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருந்தான். ஆனால் அவனுக்கு அந்த லத்தீன் மொழி தெரியவில்லை என்பதால் அவனுக்கு டாக்டர் பட்டம் மறுக்கப்பட்டது. பிறகு அவன் ஒரு மிகப்பெரிய அறிஞனாக வந்தான். நீ என்னை கேட்பாய், எழுதுறார் அண்ணா, எழுதுறார், நீ என்னை கேட்பாய், என்ன பைத்தியக்காரதமா பேசுறீங்க, லத்தீன் தெரியலனா ஏன் MBBS படிக்கலாம்னு கேட்பீங்க. இப்படியும் அங்கே இருந்தது, அதை மாற்றினார்கள். இங்கு மட்டும் என்ன வாழ்ந்தது? 1931 வரை சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் MBBS என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் தமிழர்கள் திராவிடர்கள் யாரும் மருத்துவராக வர முடியல. இதை மாற்றியதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டுச்சு. அப்போ இத்தனை மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கு இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய இயக்கம் கட்டமைக்கப்பட்டு அந்த இயக்கத்தில் சில சேதாரங்கள் வரும், புரட்சிகள் வரும். எந்த ஒரு தத்துவமும் எல்லா காலத்திலையும் அப்படியே கரெக்டா கொண்டு போக முடியாது. ஒரு தத்துவம் நிறைவேறுவதற்கு ரெண்டு விஷயம் நல்லா கவனிங்க. ஒரு நல்ல தத்துவம் நிறைவேறுவதற்கும் சாதனைகள் புரிவதற்கும் நல்ல தலைவன் தேவை. ஒரு நல்ல தலைவன் என்றால் இல்லை என்றால் தத்துவம் நீர்த்து போய்விடும். நல்ல தத்துவம் இல்லாத ஒரு நல்ல தலைவன் வந்தாக்க அந்த தத்துவம் வெற்றி பெறாது. ஒரு நல்ல தலைவனாக இருந்து, ஆளுமை உள்ள தலைவனாக இருந்து ஒரு தவறான தத்துவத்தை முன்னெடுத்தால் அந்த தத்துவம் வெற்றி பெறாது.
ஒரு நல்ல தத்துவம் இருந்து தவறான தலைவன் இருந்தால் அப்பவும் தத்துவம் வெற்றி பெறாது. அப்போ தலைமையும் தத்துவமும் இணைந்திருந்தால் தான் அந்த தத்துவம் வெற்றி பெறும். பெரியாருக்கு அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பெரியாருக்கு ஒரு சலிப்பு வந்துச்சு. இவ்வளோ உழைச்சிட்டோம், இவ்வளோ பேசிட்டோம். இன்னும் சொல்ல போனா ஒரு ஊர்ல போய் ஒரு சாதிக்கு பின்னால் இருக்கிற கதையை சொல்றாரு. நீங்க எல்லாம் உங்க ஜாதியை பெருமைன்னு சொல்லிக்கிறீங்களே, அந்த சாதியை எப்படி தெரியுமா எழுதி வச்சிருக்காங்க பிராமணர்கள் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாரு. அந்த கதையை கேட்டு அந்த ஜாதிக்காரங்க கோவிச்சுக்கிறாங்க. இப்ப எங்க தாத்தா வந்து தீண்டாமைக்காக ஓடுனார், கோவணம் கட்டியிருந்தாருன்னு சொன்னா எனக்கு அவமானமா? கோவணம் கட்டியிருந்தவனுடைய பேரை இன்றைக்கு வந்து ஒன்றிய அமைச்சராக இருக்கிறேன் என்பது மட்டுமல்ல, எனக்கு இருக்கிற ஒரே பெண் லண்டனில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் சட்டம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ என் பொண்ணுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும், உங்க பாட்டை கோமணம் கட்டிட்டு ஓடினாரு, சாப்பிடறதுக்கு வழி இல்லாம பக்க ஜாதிக்காக பயந்து தீண்டாமைக்கு பயந்து, ஆனா இன்னைக்கு நீ வந்து லண்டன்ல படிச்சிட்டு இருக்க, பெரிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் படிச்சிட்டு இருக்க. அப்போ அந்த பொண்ணுக்கு தெரியாது சாதி என்னன்னு தெரியாது. அந்த பொண்ணை போய் யாராச்சும் தாழ்ந்தாங்க சொன்னா ஒரு அறை விட்டுரும், அப்ப வேலையை படுறன்றோம், உன்னை கூப்பிட்டு. அப்ப இந்த மாற்றங்களுக்கு பின்னால் எத்தனை தலைவர்கள், எத்தனை சித்தாந்தம். நல்ல தலைவர்கள் ரொம்ப முக்கியம். நீங்க உங்களுக்கு ஒன்று உதாரணம் சொல்றேன். அண்ணாவே எழுதியிருக்கிறார், ஒரு பெரியாருக்கு ஒரு சோறு வந்துச்சு. அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இவ்வளவு நான் பேசியும் எழுதியும் இந்த சமூகம் திருந்தவில்லை என்று எனக்கு வருத்தம் இருக்கிறது, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டது, ஏன் இருக்கிறோம் என்கிற மனநிலைக்கு வந்து விட்டேன்னு எழுதினார். அப்ப அண்ணா அமெரிக்காவில் இருந்தார் புற்றுநோய் சிகிச்சைக்காக முதலமைச்சராக. பெரியார் இப்படி எழுதிட்டாருன்னு அங்கிருந்து எழுதினார். அந்த கடிதம் பாடத்திட்டத்தில் இருந்துச்சு, இடையில எடுத்துட்டாங்க. நானும் அதை படிச்சேன். அண்ணா கைப்பட ஒரு கடிதம் எழுதினார் பெரியாருக்கு. ஐயா, உலகத்துல ரெண்டு பெரிய புரட்சிகள் நடந்திருக்கு. ஒரு புரட்சி ரஷ்ய புரட்சி, இன்னொரு புரட்சி பிரெஞ்சு புரட்சி. இந்த ரஷ்ய புரட்சி பெரிய பிரெஞ்சு புரட்சி தான் உலகத்துல மிகப்பெரிய உலக குளிக்க புரட்சின்னு சொல்லுவாங்க. இந்த பிரெஞ்சு புரட்சிக்கு அடிநாதமாக இருந்தது வால்டேருடைய தத்துவம். அந்த தத்துவத்தை பின்னாலே அடுத்த நூற்றாண்டில் வந்த ரூசோ அரியணையில ஏற்றினார், வெற்றி பெற வைத்தார். அப்ப தத்துவத்தை சொல்லுவதற்கு ஒரு தலைவன் சென்ற நூற்றாண்டில், அடுத்த நூற்றாண்டில் அந்த தத்துவத்தை வேகப்படுத்தி விவேகப்படுத்தி ஆட்சி கொண்டு வந்தார். இது ரெண்டு நூற்றாண்டு, ரெண்டு தலைவர்கள். ரஷ்ய புரட்சிக்கு ரெண்டு தலைவர்கள். மார்க்ஸ்ங்கிற ஒரு தலைவர் மூலதனம் என்கிற புத்தகத்தை எழுதி அந்த தத்துவத்தை நிறுவினார். அந்த தத்துவத்தை முன்னெடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு லெனினுக்கு இன்னொரு நூற்றாண்டு தேவைப்பட்டது. அப்ப ரெண்டு நூற்றாண்டு ரெண்டு தலைவர்கள் தான் ஒரு தத்துவத்தை வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நான் படித்த வரையில். ஆனால் என் வாழ்நாளில் ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தத்துவம் வெற்றி பெற வைத்து அதை ஆட்சி கட்டில் அமர வைத்து என்னை முதலமைச்சராக ஆக்கியது உங்களுடைய தத்துவம். நீங்கள், உங்களுக்கு ஏன் சலிப்பு வர வேண்டும், உங்களுக்கு ஏன் சலிப்பு வர வேண்டும் என்று கேட்டவர் தந்தை பெரியார். இவ்வளவு பெருமைகளை கொண்டிருக்கிற ஒரு தத்துவம், ஒரு ஆட்சி. அப்போ ஒரு தலைவனும் ஒரு தத்துவமும் சரியாக இருந்தால்தான் அந்த சமூகத்திற்கு நல்லது விளையும்.
எவ்வளவு பெரிய தத்துவமாக இருந்தாலும் தலைவன் நல்லவனா இருக்கணும். இப்ப என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டுல தத்துவம்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த தத்துவத்தை முன்னெடுத்த தலைவர்களும் தருதலையாக இருக்கிறார்கள் இப்ப வந்திருக்கிறது. அப்ப தருதலை தலைவர்கள், தவறான தத்துவம் எங்கே போய் நிற்கும் இந்த சமூகம்? நீங்க ஒண்ணும் இல்லை, இத்தனை அணைகள் இல்லாவிட்டால், இவ்வளவு மழை பெழிஞ்சு காவிரி எங்க பிறக்குது? அங்கிருந்து கடைசி வரைக்கும் காவிரி பூம்பட்டினம் வரை இத்தனை அணைகள் தேக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் இத்தனை ஏக்கர் டெல்டா விவசாயம் மைசூருக்கும் நமக்கு எல்லாத்துக்கும். இந்த அணைகள் இல்லைன்னா இந்த தண்ணி என்ன இருக்கும்? இந்த கால்வாய்கள் இல்லைன்னா என்ன இருக்கும்? திருச்சியில ஒரு காவிரி எத்தனை கால்வாயை பிரிச்சு விடுறோம்னா தஞ்சை மாவட்டம் இருந்திருக்குமா? நெற்களஞ்சி இருந்திருக்குமா? அப்ப வகைப்படுத்த வேண்டும். அப்ப தலைவர்கள் வந்து நம்மை வகைப்படுத்த வேண்டும், தத்துவங்கள் நம்மை வழிபடுத்த வேண்டும். இந்த இரண்டும் இருக்கின்ற ஒரு இடமாக தமிழ்நாடு இதுவரை சிறு சிறு சேதாரங்கள் உட்பட்டாலும் கூட இருந்து வந்திருக்கிறது, இருக்க வேண்டும் என்று விரும்புங்கள்.